திடீர்னு உங்க அப்பா மண்டைய போட்டுட்டா சட்டப்படி சொத்தெல்லாம் உங்களை தான் வந்து சேரும். ஆனா மனம் மாறி உயிரோட இருக்கிறப்போ திடீர்னு வேலைக்கார பையன் மேல உயில் எழுதி வச்சுட்டா சரி, அப்படி இல்லைன்னா உங்க குழந்தைங்க மேல உயில் எழுதி வச்சுட்டா?
அப்படி எழுத விட்டுருவோமா?
குழந்தைங்க பேர்லையா?
அதை அப்படியே நானா
That's all right. கடைசியா சொல்றேன், உங்க அப்பா உயிலை எழுதி வச்சுட்டு உயிரை விடுறது உங்களுக்கு நல்லதா, உயிரை எழுதாமலேயே உயிரை விடுறது உங்களுக்கு நல்லதா? அந்த முடிவை நீங்களே எடுத்துக்குங்க.
ஃபாதர், டாக்டர் வந்துட்டு போனாராமே, திடீர்னு உங்களுக்கு என்னாச்சு? ஐயோ விசு எவ்வளவு மருந்து கொடுத்துட்டு போயிருக்காரு பாரா.
ஐயோ, அப்போ டாடிக்கு ரொம்ப சீரியஸ் தான்.
ஆமாண்டா அப்பா, எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. விசு சீக்கிரம் போன் பண்றா.
யாருக்கு, டாக்டருக்கா?
இல்ல வக்கீலுக்குடா.
சரி. ஹலோ வக்கீல் சாரா, நான் விசு பேசுறேன் சார். டாடிக்கு ரொம்ப சீரியஸா இருக்கு சார், உடனே கிளம்பி வாங்க. ஆ, அர்ஜென்ட்.
டேய் அப்பா கத்தாதீங்கப்பா, இந்த நிலைமையில நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கணும்ப்பா. அப்பா இந்த நேரத்துல எந்த நிமிஷத்துல எது வேணாலும் நடக்கலாம். நீங்க மாத்திரம் உயிர் எழுதாம போயிட்டீங்களா? ஒன்னா இருக்கிற நாங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு தான் நிக்கணும்.
ஆமாப்பா.
இந்த நிலைமை உங்க பசங்களுக்கு வேணுமா? அப்பா உயில எழுதுறீங்களா? வக்கீலும் வந்துட்டு இருக்காரு.
வரட்டும் வரட்டும், என் சொத்து பூராவையும் என் பேர குழந்தைகளுக்கு எழுதி வச்சிடுறேன்.
Daddy, what do you mean?
என்ன ஃபாதர் இந்த நிலைமையில இவ்வளவு அநியாயமா பேசுறீங்களே?
எதுனா அநியாயம்? என் சொத்தை என் பேர குழந்தைகளுக்கு எழுதி வைக்கிறது அநியாயமா? இது பூரா நான் சம்பாதிச்ச சொத்து. இத உங்க பேர்ல எழுதி வச்சு நீங்க என் கண் முன்னாலேயே அது பூராவே அழிக்கிறத என்னால தாங்கிக்க முடியாது.
என்ன ஃபாதர், குழந்தை பிறந்தா சொத்து தரேன் நீங்க, இப்ப பிறந்த குழந்தைக்கு எழுதி வைக்கிறேங்கிறீங்க. நல்லா இல்ல ஃபாதர்.
நான் உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கேன், நீங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கீங்களா?
Correct father.
ஏய், சொத்து கிடையாது, ஒண்ணும் கிடையாது, போட வெளியே, கெட் அவுட்.
டாடி,
ஒண்ணு உயில எங்க பேர்ல எழுதி வைங்க, அப்படி இல்லைன்னா உயில எழுதாம போயிடுங்க. <laughs> இந்த மருந்து தானே உங்க உயிரை இழுத்து புடிச்சிட்டு இருக்கு.
பெரிய தம்பி, என்ன இதெல்லாம்? ஏன் இப்படி போட்டு அவரை சித்திரவதை பண்றீங்க? இப்ப நான் சொல்றதை கேளுங்க.
டேய், நீ யாரா எங்களுக்கு சொல்றது? இது எங்க குடும்ப விவகாரம். அப்பனும் பிள்ளைங்க நடுவுல நீ யாரா? போட வெளியே.
டேய் நிறுத்துடா. அவனை வெளியே போக சொல்றதுக்கு உங்களுக்கு என்னடா உரிமை இருக்கு? நீங்க வெளியே போங்கடா. அவன்
முதலாளி, பெரிய தம்பி, சின்ன தம்பி, இப்ப நீங்க வெளியே போக போறீங்களா இல்லையா?
என்னடா சொன்ன? நாங்க வெளியில போணுமா? டேய் வெளியே போடா நாயே.
முத்து, அவங்களை அடிச்சு வெளியே துரத்துறா. டேய் நான் சொல்றேன், உன் முதல்ல சொல்றேன்டா, அவங்களை அடிச்சு வெளியே துரத்து.
இப்ப நீங்க ரெண்டு பேரும் வெளியே போக போறீங்களா இல்லையா?
முடியாதுடா.
போலன்னா என்னடா செய்வ? கைய விடுறா.
ஏய் ஏய், கைய விடுறா. ஏய், அடி அடி.
உன்ன
ராஸ்கல்.
அட பாவி,
அவன் கைய ஒடிக்க என்ன மாப்பிள்ள தொட்டவன கீழே வந்துட்டு ஏந்திரீங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி, ஏண்டா டேய், என்ன தைரியம் இருந்தா என் புருஷனை கை நீட்டி அடிப்ப? கையேந்தி சம்பளம் வாங்குற கழுத நீ இப்ப கை நீட்டி அடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா? அத்தை, போலீஸ்க்கு போன் பண்ணுங்க.
வேஷ பண்ணுங்க. ஏன் நானே பண்றேன்? மசக்க இல்லாம, வாந்தி எடுக்காம, கர்ப்பமே ஆகாம குழந்தை மட்டும் எப்படி பிறந்துச்சு? இந்த மர்மத்தை போலீஸ் வந்ததும் நீங்க சொல்றீங்களா இல்ல நான் சொல்லட்டுமா? என்ன அத்தையம்மா, உங்க போலி குழந்தை ஐடியா ரொம்ப டாப்.
போலி குழந்தையா?
அடடே, அப்படியா சேதி? போலி குழந்தைய கொண்டு வந்து உண்மை குழந்தைன்னு கூத்தடிச்சாங்களாக்கும்.
அட்டேங்க அப்பா, இதுக்கே இந்த ஆர்ப்பாட்டம்னா நம்மள மாதிரி ஒரிஜினலா குழந்தை பெத்திருந்தா இந்த வீட்டையே ஏலம் போட்டு வித்திருப்பாங்க. இல்ல உஷா கண்ணே?
நீங்க மட்டும் என்ன பத்து மாசம் சுமந்து பெத்துட்டீங்களோ? குடிகாரனுக்கு பிறந்த குழந்தைய செட்டப் செஞ்ச கில்லாடிங்கல்ல நீங்க. இந்த வீட்டை நீங்களும் தான் ஏப்ப விட பாத்தீங்க.
ஓஹோ, அவங்களும் நம்ம கேஸ் தானா?
அப்ப சரி, ஓகே ஓகே.
நீங்க எல்லாரும் பண்ண ஒவ்வொரு கோல்மாலுக்கு எனக்கு சாட்சிங்க இருக்கு. நான் நினைச்சா நெல்லிக்காய் மூட்டையை அவுத்து விட்ட மாதிரி எல்லாம் ஓடி வரும். இதெல்லாம் முதலாளிக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் தெரியுமா? இன்னையில இருந்து அப்பாவுக்கு ஏத்த பிள்ளைங்களா, மாமனாருக்கு ஏத்த மருமகளுங்களா ஒழுங்கா நடந்துக்கணும். போங்க எல்லாரும், போங்க.
அடேங்கப்பா, பலே ஆளியா நீ. ஆமா, உன்கிட்ட பால் புட்டி விஷயம் ஒண்ணுதானே சொன்னேன், எப்படி நீ மத்ததெல்லாம் கண்டுபிடிச்ச?
என்ன யாருன்னு நினைச்ச? James Bond. Not not not.
What?
Yes, இந்த பாரு, என்கிட்ட வாலாட்ட நினைச்ச உன் வாழை நறுக்கிடுவேன், ஜாக்கிரதை.
யோ, என்னையா முறைக்கிற? நான் என்ன மத்தவங்க மாதிரி போலி வாந்தி எடுத்தேன் பயப்படுறதுக்கு? என்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஒரிஜினல் தாயா.
எல்லாரையும் அடக்கிட்டேன், இவளை மட்டும் அடக்க முடியல. நம்ம லட்சுமி தானே.
குழந்தை வாங்கினாங்களாம் குழந்தை, போயும் போயும் ஒரு குடிகாரங்கிட்ட. அக்கா புருஷன் குடிகாரனா அவனுக்கு பிறந்த குழந்தை சொக்கா போடாத வயசுலயே குடிக்கும். வீடே நாரி போச்சு.
என்னம்மா ஒரேடியா சிலுத்துக்கிற? நாங்களாவது சொந்தத்துல ரத்த சம்பந்தத்துல ஊரு பேர் தெரிஞ்ச குழந்தைய வாங்கணும். நீங்க எவ பெத்தது எவனுக்கு பிறந்ததுன்னு கூட தெரியாம ராவோட ராவா ராத்திரி சந்தையில வாங்கின குழந்தை மாதிரி வாங்கிட்டு வந்தீங்க. அது கத்தோ கத்துன்னு கத்தி உங்களையும் மாட்டி விட்டு எங்களையும் காட்டி கொடுத்துருக்கு.
அடேடா, கொஞ்சம் சும்மா இருங்களேன். வந்ததெல்லாம் உங்க ரெண்டு பேராலதான். ஐடியா கொடுத்தீங்களா? ஐடியா. உங்க பேச்சு கேட்காம இருந்திருந்தா அந்த வேலைக்காரங்கிட்ட நாங்க பேச்சு வாங்காம இருந்திருப்போம்.
நல்லா சொன்ன. இவங்க ரெண்டு பேரால தான் நம்ம பேச்சுக்கே இந்த வீட்ல மதிப்பு இல்லாம போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, என்னங்கடி தோசையை திருப்பி போடுற மாதிரி பிளேட்டை சடக்குன்னு திருப்பி போட்டுட்டீங்க.
ஐயோ ஐயோ ஐயோ,
நாங்க ரெண்டு பேரும் தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தோம். நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணும் தெரியாத பாப்பாளுங்க.
அதானே, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துகிட்டு எங்களை மாட்டி விட பாக்குறீங்களா?
சரி சரி போதும், நிறுத்துங்க. யார் யாரு என்னன்னு இப்ப பேசி என்ன பிரயோஜனம்?
நீ யாரு நான் யாருன்னு இப்ப எல்லாருக்கும் நல்லாவே தெரிஞ்சு போச்சு.